மக்களின் பேராதரவுடன் தேர்தலில் வென்று ஆட்சிக்கு வந்தாலும் எளிய முறையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் திரு muthuvelkarunanithi stalin அவர்கள்.
muthuvelkarunanithi stalin என்னும் நான்.
கடும் நிதி நெருக்கடி, கொரோனா பெருந்தொற்று என கடினமான காலத்தில் கலங்கிப் போய் நிற்கவில்லை நம் முதலமைச்சர் அவர்கள். நெஞ்சுரத்துடன் நிலைமையை எதிர்கொண்டார். பெருந்தொற்று நிவாரணமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு நான்காயிரம் ரூபாய், விடியல் பயணம், ஆவின் பால் விலை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு, கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு காண உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டம், பொதுமக்களுக்கான கொரோனா மருத்துவ செலவை தமிழ்நாடு அரசின் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஏற்கச் செய்தல் என பயணத்தை தொடங்கியது தன்னிகரில்லா தமிழ்நாடு அரசு. மாணவர்கள் பசி நீக்கி கல்வியை ஊக்குவிக்க உதவும் காலை உணவு திட்டம், அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவியர் உயர்கல்விக்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அளிக்கும் புதுமை பெண் திட்டம், மகளிரும் திருநங்கையரும் பயணிக்க விடியல் பயணத் திட்டம், மகளிரின் உழைப்புக்கான அங்கீகாரம் வழங்க மகளிருக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், கல்லூரி மாணவர் தம் திறன் மேம்பாட்டுக்காக சிறப்பு பயிற்சிகளை அளித்து வருகிறது நான் முதல்வன் திட்டம், ஏழை எளியோரின் நலிவு நீக்க மக்களைத் தேடி மருத்துவம் திட்டம், இரண்டு லட்சம் பேரை காப்பாற்றிய இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம், காலநிலை மாற்றத்திற்கான கரிசனத்துடன் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்ககம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் உருவாக்கப்பட்டுள்ளது. வாசிப்புக்கு வளம் சேர்த்து அறிவை பெருக்க மதுரையில் ஒரு புதிய சங்கமாய் கலைஞர் நூற்றாண்டு நூலகம். வேளாண்மையை பெருக்க வேளாண் துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை கண்டுள்ள இந்த அரசு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சார இணைப்பு அளிக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் புதிதாக ஆறு கோவில்களில் நாள்தோறும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. மேலும் எழுநூற்றி அறுபத்தி நான்கு திருக்கோவில்களில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. கோயில் நிலத்தை மீட்டு அறம் காக்கும் அரசாக கோபுரமாக நிமிர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு அரசு.
ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார இலக்குக்காக உலக முதலீட்டாளர் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியுள்ள இந்த அரசு ஆறு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் கோடிக்கு மேல் முதலீட்டை ஈர்த்து இருபத்தி ஏழு லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளுக்கு வழியமைத்துள்ளது. செஸ் ஒலிம்பியாட் நடத்தி உலக கவனத்தை ஈர்த்த தமிழ்நாடு அரசு விளையாட்டுத் துறையில் கிராமப்புற இளைஞர்களை பெருமளவில் ஈடுபடச் செய்யும் முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ஆதிதிராவிடர் சிறுபான்மையினர் நலனையும் செழிக்கச் செய்யும் திட்டங்களை தீட்டி அவர்களையும் அக்கறையுடன் அரவணைத்து பாதுகாக்கிறது. தமிழர் தம் தொன்மைக்கு சான்று பகரும் கீழடி அருங்காட்சியகம் அமைத்த தமிழ்நாடு அரசு தாமிரபரணி ஆற்றங்கரை நாகரீகத்தை தரணிக்குச் சொல்ல திருநெல்வேலியில் ரூபாய் முப்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கோடி மதிப்பீட்டில் உலகத்தரத்தில் பொருணை அருங்காட்சியகம் அமைத்து வருகிறது. மதுரை அருகே அலங்காநல்லூரில் ஐந்தாயிரம் பேர் அமரும் வகையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் அமைத்து பண்பாட்டை காக்கும் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு பார் போற்றும் பண்பாட்டு பெருமை கொண்ட மானிடர் சமத்துவத்துடனும் சகோதரத்துவத்துடனும் வாழும் மாநிலம், சரிநிகர் சமானம் எனும் அரசியலை பேணும் சன்மார்க்க பூமி. இதை சகலருக்கும் உணர்த்த அயராது உழைக்கிறார், சொன்னதைச் செய்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள்.